இன்று நம்மோடு திராவிட நட்பு கழகத்தின் மாநில துணைத் தலைவர் தோழர் ஸ்ரீவித்யா அவர்கள் இணைந்துள்ளார். வாருங்கள், அவரோடு விவாதிக்கலாம். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர்.
ஐயோ, நான் என்ன செய்வேன்? வில்லங்கத்தை விலை கொடுத்து வாங்கி டெக்கரேட் பண்ணி கூட்டி வந்திருக்காங்களே.
காளியம்மாள் காளியம்மாளை நாங்க பிசுறுன்னு சொல்லுவோம், உசுறுன்னு சொல்லுவோம், உங்களுக்கு என்னடா வந்துச்சு மசுறு
என்ன ராங்கா பேசுறது? இவனுக்கு மட்டும் ராங்கா பேச தெரியுமா? நான் யார் தெரியுமா? ராங்குக்கே பிறந்த ராங்கு சொல்லி வையாமட்ட
அப்படின்றாரு. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
முதல்ல வந்து இவர் ஏதோ போராட்டம் பண்ணாரு, அதுல இது பேசினாரு அப்படின்னு சொல்றீங்க இல்லையா? இதுக்கு எதுக்குடா நீ போராட்டம்னு மேடை போட்டு பேசணும்?
மீ
ஆமாண்டா.
உன்னோட ஆடியோ வெளில வந்துருச்சு, அதை பத்தி பேசுறதுக்காக நீ மேடை போட்டிருக்க. இதுக்கு எதுக்கு நான் வந்து எதை எதிர்க்கிறேன், அதை பண்றேன் இதை பண்றேன்னு சொல்லிட்டு ஒரு சீனு. காளியம்மாளை வந்து இப்படி பேசிட்டாரு அப்படிங்கறல அந்த அம்மாவுக்கே ஒரு பொங்கலும் இல்லை.
கட்சி பிரச்சனை, நாங்க என்ன வேணாலும் சொல்லுவோம், அந்த ஆடியோ எடுத்துக்கிட்டு நீ எப்படி விவாதிக்கலாம், இது எங்க பிரச்சனைடா அப்படின்றாரு seeman.
பொது வழிக்கு வந்தா விமர்சனம் பண்ணாம வேற என்ன பண்ணுவாங்க?
ஓகே ஓகே, எந்த பால் போட்டாலும் கோல் போட்டுறானே.
மத்த கட்சியோட ஏதாவது ஒரு ஃபேக் ஆடியோ வந்துச்சுனாலும் அதை உட்காந்து பக்கம் பக்கமா பேசின கட்சி தானே நீங்க.
ம் அப்படி என்ன நடந்தது?
அந்த மஞ்சப்பொடி மாமா பையன் பேசினான்ல,
வண்டி நம்ம ஸ்டாப்புக்கு வந்துருச்சு.
பிடிஆரோட ஆடியோன்னு சொல்லிட்டு ஒரு ஃபேக் ஆடியோ ஒன்று ரிலீஸ் ஆச்சு. அப்புறம் பிடிஆரே வந்து அதற்கு விளக்கம்லாம் கொடுத்தாரு. அது ஃபுல் அண்ட் ஃபுல் இங்கிலீஷ்ல கொடுத்ததுனால மஞ்சப்பொடி மாமா பையனுக்கு அது தெரிஞ்சிருக்காதுன்னு நினைக்கிறேன். அது வந்து ஃபேக்கா கிரியேட் ஆனது. ஆனா அதை வச்சுக்கிட்டே இவன் எவ்வளவு வீடியோ போட்டான், இவன் கட்சிக்காரங்களா அதை தூக்கி சுத்தியது என்ன, ம் seeman அதை பத்தி பேசினது என்ன? அப்போ மற்ற கட்சின்னு வரும்பொழுது வாயை பொளந்துக்கிட்டு வரீங்கல்ல, அப்போ உன் கட்சியோட பவுஷ வெளில வந்துச்சுன்னா பேசாம என்ன பண்ணுவோம்?
ஆமா,
உனக்கு வந்தா ரத்தம், எனக்கு வந்தா தக்காளி சட்னி.
பதினஞ்சு வருஷமா ஒரு பொம்பளைய கூப்பிட்டு வந்து என்ன அவமானப்படுத்தணும்னு நினைச்சாங்க. ஆனா அந்த பிரச்சனைக்கு அப்புறம் தான் வந்து இவன் சிடுமூஞ்சா இருப்பான்னு நினைச்சோம். ஆனா வந்து பெரிய ரொமான்ஸ் வந்து சீமான்ட்ட இருக்குன்னு நினைச்சு பெண்கள் ஃபாலோவர்ஸ் எல்லாம் அதிகமா வந்திருக்காங்கன்னு seeman சொல்றாரு.
அந்த மூஞ்ச பார்த்து வந்துட்டாலும்
நல்லா குளு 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 குளுன்னு தான் இருந்திருக்கான்.
ஐயோ எவ்வளவு பெரிய சைக்கோவா இருப்பான் பாருங்களேன். இதை பார்த்து அவருக்கு வந்து எந்த ரேபிஸ்டையாவது பெண்கள் வந்து விரும்புவாங்களா? தலைவன் பேசுற பேச்சு.
இல்ல அவங்க மனைவியே அதை வந்து
ஆமா, இவரோட விஜயலட்சுமி வந்து கேஸ் கொடுக்கும்பொழுது என்கொயரிக்கு கூப்பிடுறாங்க போலீஸ். போறாரு, தன்னுடைய கட்சியே வர சொல்லி கூட்டிட்டு போறாரு. வெக்க நான் என்ன கேக்குறேன், இவன் தான் கூப்பிட்டாங்க. அந்த கட்சியில இருக்கிறவங்களுக்கு வெக்கமான சூடு சொரணை எதுவுமே கிடையாது.
என்ன சிரிப்பு ராஸ்கல், என்ன சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு.
அந்த தருதலை பெண்களை ஏமாத்துவானோ அதுக்கு முட்டு கொடுக்க இந்த கட்சியில இருக்கிறவங்க எல்லாம் போவாங்களே, எப்படி வீட்டுல போய் சோறு திங்குறாங்க அந்த நாம் தமிழர் கட்சியில இருக்கிறவங்க எல்லாம்? நான் கேட்கிறேன், ரேப்புக்கு போய் இன்னும் முட்டு கொடுத்துட்டு நிக்கிறீங்க.
அறிவு இருக்கா உனக்கு? மடப்பல முட்டாப்பல, சோத்த திங்கிறியா? சோத்த விட்டு லட்டிய திங்கிறியா? சோத்த தான் திங்கிறேன். சோத்த தானே திங்கிற?
நான் நினைச்சேன் seeman வந்து ஸ்டேஜ்ல இவ்வளவு அசிங்கமா ஆபாசமாக கீழ்த்தரமா பேசும்போது நாம் தமிழர் கட்சி தொண்டர்கள் எல்லாரும், தொண்டர்களா சோம்பிகளா, சோம்பிகள்னே சொல்லுவோம், கை தட்டுறாங்க. சரி, இதுங்க தான் சோம்பின்னு பார்த்தா அவன் குடும்பமே சோம்பியா தான் இருக்கும். Idumbavanam Karthik வேற ஆல் the best சொல்றான்.
ம்.
அப்போ அண்ணன் வழியில் தம்பியாகி நீயும் பெண்களை ஏமாற்றி,
ஆமா, don't worry be happy. ஒரு எல்டரா நான் வந்து அட்வைஸ் பண்றேன் உனக்கு.
ஏங்க இப்படி ஒரு தலைவர் அப்படிங்கிறவங்க கட்சி தொண்டர்கள் இதே அட்வைஸ் பண்ணுவாங்க. இவன் தருதலை, இவன் தற்குறி, கோவமா வருது, இன்னும் ஏதாவது சொல்லிட போறான். அதனால அவன் கட்சியில இருக்கிறவங்களுக்கு இவன் எப்படி அட்வைஸ் பண்றாங்க, நீ இன்னும் பொம்பளை கூட பழகு, ஏமாத்து, அபார்ஷன் பண்ண வெய்யு, அதுக்கப்புறம் நடுத்தரில் கழட்டி விட்டுரு, அதுக்கப்புறம் நீ வந்து இந்த மாதிரி ஏமாத்துறவன் ரேபிஸ்ட்னு தெரிஞ்சிச்சுன்னா பெண்கள் ஃபாலோவர்ஸ் உனக்கு அதிகமாயிடுவாங்க, நீ எப்படி ரொமான்ஸ் பண் ரொமான்ஸ் பண்ணலாம்னு சொல்றானா.
அதுக்கு தானே பிளான் பண்ற நீ? அதுக்கு தானே பிளான் பண்ற நீ?
நான் என்ன கேட்கறேங்க, இடும்பாவனம் கார்த்திக் விஷயத்துல அந்த ஆடியோ ரிலீஸ் ஆனோடனே நீ ஒரு பொண்ணை ஏமாத்திட்ட அப்படின்னு வருது. அந்த ஆடியோல தெரியுது இந்த பெண் ஒடுக்க தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவள் அப்படிங்கறதுனால seeman புறக்கணிக்கிறான், அந்த பொண்ணு வேண்டாம் ஜாதியின் காரணமாக சொல்றாங்கிறது இடும்பாவனம் பேசுறது அந்த ஆடியோல வருது. அந்த ஆடியோ எல்லாம் ஃபர்ஸ்ட் ஃபேக்குன்னாங்க. அப்புறம் இவன் ஒரு விள இடும்பாவனம் கார்த்திக் ஒரு விளக்கம் கொடுக்குறான், அப்புறம் அந்த பொண்ணே வந்து ஒரு விளக்கம் கொடுக்குது. இது எல்லாமே பொய், அந்த ஆடியோவில் இருந்தது மெய் அப்படிங்கறத சீமானே இன்னைக்கு அவன் வாயால சொல்லியிருக்கான். அவன் அதானே சொல்றாங்க, Karthik don't worry be happy.
ஆமா.
என் தம்பி Karthik personal advice as elder, you don't worry be happy.
அப்ப நான் அந்த மாதிரி பொண்ணுங்களை ஏமாத்துற மாதிரி எனக்கு வந்து அப்புறமா ரொமான்ஸ் ஆயிடுச்சு, அதே மாதிரி உனக்கு நீ இது மாதிரி ஏமாத்து.
ஐயோ அப்படி இல்லைங்க.
இப்படிப்பட்ட கும்பலுக்கு நாம் தமிழர் கட்சியில ஆதரவு கொடுத்துட்டு அன்னைக்கு உட்காந்து கை தட்டுறாங்கல்ல, அவங்களோட மனநிலைமையை நினைச்சாதான் எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. இதெல்லாம் எவ்வளவு பெரிய ஆபத்தான கும்பல் இதுங்கெல்லாம்.
முட்டா பயில சார் அவங்க எல்லாம், அறிவு கெட்ட பயில சார். இவங்களை பூரா ஊசி போட்டு கொண்டு வரணும் அப்படின்னு ஊசி போட்டு கொண்டு கடல் அள்ளி போட்டணும். இவங்க இந்த பூமிக்கு தேவையில்லாத எக்ஸ்ட்ரா வெயிட்.
அப்ப அந்த கட்சியில இருக்கக்கூடிய பெண்களை இவங்க எப்படி பார்ப்பாங்க, எப்படி நடத்துவாங்க? ஒரு படி மேலே நான் இப்ப கேட்கிறேன், கயல்விழியை பார்க்கும்போது இந்த இந்த ஜோம்பி கும்பல்லாம் எப்படி பார்க்கும்?
இதை பெரிதாக எடுத்துக் கொள்ளக் கூடாது. இருவருமே பரஸ்பரமாக எடுத்துக்கொள்ள வேண்டும்.
கயல்விழியை நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய ஜோம்பிகள் எப்படி பார்ப்பார்கள்?
அண்ணியா தான் பார்ப்பாங்க.
எப்படி கண்ணியா பார்ப்பாங்க? அவன் தான் சொல்றானே, இங்க இருக்கிறவங்க நாங்க உசுருன்னுவோம், மசுருன்னுவோம், பிசுறுன்னு சொல்லுவோம். அப்ப கயல்விழியும் ஒரு பிசுறு தானே.
சிம்மு சிம்மு, நீ எங்கம்மா பிறந்த? இங்கதான் இருந்தியா?
இங்கதான் இருந்தேன், எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன்.
இந்த பேச்சிலையும் கலைஞர் கருணாநிதி குறித்து அந்த பாடலை பாடியிருக்கிறார். கருணாகம் கருணாநிதி, சதிகாரன் கருணாநிதி, அந்த சண்டாளன் அப்படின்ற வார்த்தைக்கு பதிலாக கொடும் சனிகாரன் கருணாநிதி அப்படின்ற மாதிரி அந்த பாடலை பாடியிருக்கிறாரு. ஒரு மறைந்த தலைவர் குறித்து அவர் தொடர்ந்து இப்படி பாடுவது எப்படி புரிந்து கொள்வது?
அவனுடைய தராதரம் அவ்வளவுதான். ஒரு மனிதனாகவே இருப்பதற்கு தகுதி இல்லாம அவன் வந்து ஒரு சைக்கோபாத், பேத்தலாஜிக்கல் லையர். அவனை வந்து நீங்க ஹாஸ்பிட்டல்ல தான் போய் சேர்க்கக்கூடிய மனநிலைமையில தான் இருக்கிறான்.
என்ன தலைவரே இப்படி சொல்லிட்டீங்க? அப்படித்தான் சொல்லுவேன், உன் நடவடிக்கை அப்படி இருக்கு.
கலைஞர் மீது இன்று வரை கல்லடி படுவதற்கு காரணம் அவர் மிக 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 ஒடுக்கப்பட்ட ஜாதியை சேர்ந்தவர். அப்போ சீமான் இருக்கக்கூடிய சீமானுக்கு இருக்கக்கூடிய அந்த ஜாதி ஆணவம் இருக்கு இல்லையா? ஏன்னா இவங்க வந்து லேப் டெஸ்ட், யூரின் டெஸ்ட் பண்ணி தானே இவங்க அவங்க தமிழர் அப்படிம்பாங்க. இவங்க வந்து அந்த குடிப்பெருமை கொலை பேசுறவங்க, ஜாதி தான் தமிழர்கள் அப்படின்னு பேசுறக்கூடியவங்க. அப்போ ஜாதியால் இவர் ஒடுக்கப்பட்டவர் அப்படிங்கறதுனால இவனால இதை ஏத்துக்க முடியல.
அப்படி என்றால் ஒன்று, நான் ஒரு முளை கயிறு தருகிறேன், அதை வாங்கி கொண்டு போய் ஒத்த புளிய மரத்தில் தூக்கில் தொங்குங்கள்.
போய் சாவு. இதே பேச்சு ஜெயலலிதா பேசுவானா? ஜெயலலிதாக்கு முன்னாடி எப்படி பம்பிக்கிட்டு உட்காந்தான்? பாண்டிச்சேரி ஜெயில தூக்கி போட்டோன்னா அப்படியே இலை மலர்ந்தா ஈழ மலரும்னு வந்து பேசினான்ல, வச்சு வெளுத்து விட்டுச்சு இல்ல ஜெயில உட்காந்துக்கிட்டு. அப்போ அவங்கள ஏன் இவெல்லாம் அதெல்லாம் பேச மாட்டாங்க? இவங்க சித்தப்பு எடப்பாடி தூத்துக்குடியில அவ்வளவு பேரை சுட்டு கொன்னார்ல, சித்தப்பு ஆட்சி நல்லா இருந்துச்சுன்னு பேசினவன் தானே, ஏன் அவங்கள எல்லாம் இவன் பேசல அப்படின்னா ஜாதி தான் காரணம்.
ஜாதி பார்த்து போடும் ஓட்டு
மக்களே,
ஆத்தாடி ஆத்தா,
எனக்கு தீட்டு
தமிழ் நெஞ்சங்களே
அப்படின்னு இங்க அந்த யோக்கியனை தான் தெரியும் பாத்தீங்களா?
சந்துரு
கருப்புலி வீர வராரு, நம்ம புலித்தவ போல வராரு, அவர் ஆள வராரு.